Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
கும்மிடிப்பூண்டி ஸ்ரீ ஜெயராம் இன்ஸ்டிடியூட்ல இருந்து இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி உதவி பேராசிரியர் வேலைக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி கல்லூரியில் கணினி அறிவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத் துறையில் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணிக்கு M E, M C A and M S C படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.